என்ன மல்லிகாக்கா நடுஜாமம் ஆகி போச்சு, இன்னும் அதை காணோம். நீங்க என்னமோ சொன்னதை பார்த்து இப்ப கொடுத்த பில்டப்ல நான் வேற செவிரேறி குதிச்செல்லாம் வந்திருக்கிறேன் அதை பார்க்கணும்னு ஆர்வத்தில். இங்க வந்து பார்த்தா இன்னும் வரலையே அது. என்ன மல்லிகாக்கா நீங்க நிஜமா தானே சொன்னீங்க?
ஏ சின்ன புள்ள, நெசமா தாண்டி சொன்னேன், நீயே நம்பிக்கை இல்லாம தான் நான் வந்திருக்கிறேன். இப்போ சும்மா அப்புறம் நெசமா நெசமான்னு கேட்டுட்டு இருந்தா நான் என்னடி பண்றது? அது என்ன எங்க வீட்டுல சொந்தக்காரங்களா? நான் ஃபோன் பண்ணி உடனே சீக்கிரமா வாங்க எங்க இருக்கிறீங்கன்னு கேட்கறதுக்கு. ஏன் சின்ன புள்ள நீ வேற படுத்து எடுக்கிற? நேத்தே நான் தூங்காம அப்படியே கண்ணெல்லாம் சொருகுதுடி. கொஞ்ச நேரம் படுக்கிறேன்டி நானாச்சி, நீ வேணா உட்காந்துட்டு.
ஆ நீங்க படுத்ததை அப்படியே தூங்கிடுவீங்க, அப்புறம் நான் தனியாக உட்காந்துட்டு இருக்கோன்னு எனக்கு ரொம்ப போர் அடிக்கும். கொஞ்ச நேரம் பேசாம முழிச்சிட்டு இருக்கக்கா. அது வந்துட்டு போகட்டும், அப்புறமா தூங்கிக்கலாம்.
நீ சின்ன புள்ள எனக்கு ரொம்ப தூக்கமா வருது சின்ன புள்ள.
அதான் அடுப்புல இங்கே காப்பி போட்டு வச்சிருக்கிறீங்களா, அதை எடுத்து ஒரு டம்ளர் ஊற்றி குடிச்சிட்டு கம்முன்னு கொஞ்ச நேரம் உட்காருங்க. அது வரட்டும். நான் வேற பார்க்கணுன்ட்டு இருக்கிறேன், நீங்கள் வேற அப்புறம் தூக்கம் வருதுன்னு உட்காந்தீங்கன்னா உடனே தூங்கிடுவீங்க. சரி, அது நேரம் பார்த்து என்னக்கா இன்னும் காணக்கா?
நீ சின்ன புள்ள அது நேற்று நடுஜாமத்துக்கு அப்புறம் தாண்டி வந்தது.
அதுதான் நடுஜாமம் ஆகி போச்சு, அப்புறம் ஏன் இன்னும் வராமல் இருக்குது? இந்நேரத்துக்கு அது வந்திருக்கணும்ல.
ஏ ஏண்டி அது வரலன்னா எனக்கு சந்தோஷம் தாண்டி. எங்க வீட்டு முன்னாடி வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கிறதே நானே என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம முழிச்சு தவிச்சிட்டு கிடக்குறேன். இவளுக்கு வரலன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கிறா. ஏ சின்ன புள்ள இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லடி, பாத்துக்கோ.
ஏன் மல்லிகாக்கா கோச்சுக்கிறீங்க? நீங்கள் தானே சொன்னீங்க இந்த மாதிரி வருதுன்னு. அதனால தான் நானும் சரி பார்க்கணும்னு நினச்சிட்டு பாருங்க உங்கள் வீட்டுக்கே நான் வந்திருக்கிறேன். நீங்கள் அதை புரிஞ்சுக்காம என்னை வந்து கோவிச்சுக்கிறீங்களே. சரி சரி விடுங்க, வேணா கொஞ்ச நேரம் உட்காருங்க, ஆனால் தூங்கிடாதீங்க.
என் சின்ன புள்ள இன்னும் வரல வரலன்னு சொல்லிட்டு இருந்தியே, இப்போ ஒரு மாதிரி சத்தமெல்லாம் வந்துச்சே, கேட்டையாடி நீ?
ஆ கேட்டுச்சு மல்லிகா. ஆமா என்னமோ டான்ஸ் எல்லாம் ஆடுன்னு சொன்னியே, பாட்டு சத்தமெல்லாம் கேட்குன்னு சொன்னியே, இது என்னமோ வேற மாதிரி கேட்குது.
சின்ன புள்ள காண காணன்னு கேட்டையாடி, அது வந்துருச்சுடி வந்துருச்சு. இன்னைக்கு என் தூக்கமெல்லாம் கெட்டுச்சு போ. இன்னைக்கு என்ன ஆட்டம் போடுதோ என்னமோ தெரியலையேடி சின்ன புள்ள.
ஆமா மல்லிகாக்கா இப்பதான் சத்தமா வருது. சரி வாக்கா, மெதுவா போய் நம்ம ஜன்னல் வழி எட்டி பார்க்கலாமா வெளியே என்ன நடக்குதுன்னு.
என்ன நடக்கும் அதான் நான் நேத்தே பார்த்தனே. நீ வேணா போய் பாரு சின்ன புள்ள, நான் இங்கே பேசாம உட்காந்துக்கிறேன்டி, பயமா இருக்குதுடி எனக்கு.
பயப்படாதக்கா வாக்கா, நான் தான் கூட இருக்கிறல்ல இன்னைக்கு. நீங்க நேற்று தனியா இருந்தனால கொஞ்சம் பயந்துருப்பீங்க, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே இருக்கிறோம். சரி சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, வாங்க சீக்கிரமா.
ஏன் சின்ன புள்ள இப்படி இருக்கிற? உனக்கு என்னடி கிறுக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சா என்ன? பேய் ஆடுறதால போய் பார்க்கணுங்கிற? அது என்ன பரங்கேற்றம் பண்ணி ஆடிட்டு இருக்குதா? அதை போய் பார்க்கறதுக்கு இவ்வளவு ஆர்வமா இருக்கிற நீ? ஏண்டி அதுவே ஒரு பேய், அதுவே அந்த ஆட்டம் ஆடிட்டு இருக்குதுங்கிற, அதை போய் பார்க்கணும் பார்க்கணும்னு ரொம்ப துள்ளிட்டு கிடக்குற நீ.
அட வாங்க மல்லிகாக்கா, எதுக்குதான் இப்படி பயப்படுறீங்கன்னு தெரியல, வாங்க.
சரி வா சின்ன புள்ள, சத்தம் போடாம வா. நம்ம இந்த மாதிரி பார்க்குறோன்னு அதுக்கு இது தெரிஞ்சு போச்சுன்னா அப்புறம் நம்மள ஏதாச்சும் பண்ணாலும் பண்ணிடும். அதனால அந்த பக்கத்து ரூம்ல ஒரு ஜன்னல் இருக்குது, அதில் கொஞ்சம் லைட்டாக பார்க்கல எட்டி. இங்கிருந்து பார்த்தோம்னா தெரியாது, வா அந்த பக்கம் போய் பார்க்கலாம். மெதுவா வாடி, ஏதாவது கிறுக்குத்தனமா பண்ணிட்டு அங்கே வந்து ஏதாவது சத்தம் கித்தம் போட்டு தொலைச்சிடாத, அப்புறம் அவ்வளோதான், நம்மள ஏதாவது சாகடிச்சாலும் சாகடிச்சிருண்டி, பார்த்துக்கோ.
ஆ சரிக்கா சரிக்கா, சரி வாங்க போகலாம். ஏ மல்லிகைக்கா, இந்த ஜன்னலா திறந்து பார்க்கறது இந்த பக்கம் இருக்கிறது?
அடி அது திறந்த ஒன்றும் தெரியாது, அது பக்கத்து ரூம் ஜன்னலு. நீ நேராப்பா, உனக்கு நேரா இருக்குது வாரு, அது கொஞ்சம் ஓப்பன் பண்ணு, லைட்டை திறடி, அது பார்த்தா தான் வாசல்ல என்ன நடக்குது என்னன்னு தெரியும்.
ஆ சரிக்கா சரி சரி வாங்க போகலாம்.
ஏ சின்ன புள்ள பாருடி, அது என்ன ஆட்டம் ஆடிட்டு இருக்குதுன்னு பாத்தியா? ஏ சின்ன புள்ள பாருடி எப்படி ஆடிட்டு இருக்குதுன்னு கரகம் பிடிச்சது. என் வீட்டு வாசல்ல தான் வந்து இப்படி எல்லாம் பண்ணணுமா? இதுக்கு வேற இடமே இல்லையா? எங்கோ போய் ஆடி தொலை வேண்டியது தானே. பாரு சின்ன புள்ள, இது எப்படிடி விரட்டுறது?
ஐயோ ஏக்கா அதுக்குள்ளே என்னை இழுத்துட்டு வந்துட்டீங்க, எனக்கு கொஞ்ச நேரம் பார்த்துருக்கலாம்ல நம்ம. அம்மா என்னக்கா இந்த ஆட்டம் ஆடுது கிறங்கு பிடிச்சது? என்னக்கா பேயை இப்படியெல்லாம் ஆடுமாக்கா?
அது என்னமோ எனக்கும் தெரியல சின்ன புள்ள. முதல்லலாம் ஏதோ பேய் பிடிச்சவங்க தான் இந்த மாதிரி எல்லாம் பேயாட்டம் ஆடுவாங்கன்னு சொல்லுவாங்க. இது என்னடான பேயே வந்து இப்படியெல்லாம் ஆடிட்டு கிடக்குது சின்ன புள்ள. நானே என்ற வாழ்க்கையில இந்த மாதிரி பார்த்ததே இல்லடி, எங்கேயும் கேள்விப்பட்டது கூட இல்லை. நான் முதல்ல நாளைக்கு வெடிஞ்சதுமே இதை போய் ஊருக்குள்ள சொல்லி ஆகணும்டி. பேசாம பஞ்சாயத்துலேயே நான் போய் சொல்லணும், என் வீட்டு வாசல் முன்னாடி தினம் இப்படி நடக்குது அப்படின்ட்டு. நானும் நேற்று நடந்ததுக்கே சரி இன்னைக்கு தானே, சரி ஒரு நாள் போகட்டும், நம்ம ஏதாவது போய் சொன்னோம்னா ஏதாவது நம்மள ஏதாவது தப்பா நினச்சிக்குவாங்க, நம்ம ஏதாவது பொய்யா சொல்கிறோம்னு நினச்சி ஏதாவது தப்பா புரிஞ்சுக்குவாங்க. சரி பார்க்கலாம், நேற்று ஒரு நாள் தானே அப்படி நடந்துச்சு, இன்னொரு வாட்டி நடந்த அப்புறம் பார்த்து சொல்லிக்கலாம் அப்படின்னு நான் நினச்சி விட்டேன்டி. பாரு ரெண்டாவது நாளும் இப்படியே வந்திருக்குதுடி. இதுக்கப்புறம் என்ன சின்ன புள்ள பண்றது நீயே சொல்லு பார்க்கலாம், இப்போ நான் என்னதான் பண்ண முடியும்?
ஆமா மல்லிகைக்கா, தினமும் இந்த மாதிரியே ஆடிட்டு இருந்தா நம்மளால பார்க்க முடியாது. கரும கன்றாவியா இருக்குது. நான் கூட ஏதோ நல்லா டான்ஸா இருக்கும்னு நினைச்சேன். இது என்ன வாயை பொழந்த மாதிரியே ஊன்ட்டு ஆடிட்டு கிடக்குது. இதெல்லாம் எவன் பார்க்கறது, போர் அடிக்குது. சரிக்கா, நானும் வேணாம் நாளைக்கு உங்க கூட பஞ்சாயத்துக்கு வர்றேன். பஞ்சாயத்து ஆஃபீஸில் நம்ம இந்த மாதிரி சொல்லலாம். அப்புறம் அவங்க பார்த்து ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாங்களான்னு பார்க்கலாம். இது என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியவே இல்லை மாட்டேங்குது நமக்கும் சரியா. ஏதாவது காவலுக்கு ஆள் போடணுக்கா ஊருக்குள்ள, இல்லாட்டி இது சரிப்பட்டு வராது. சரிக்கா, நாளைக்கு எங்கள் வீட்டில் ஒரு சின்ன வேலை இருக்குது, சொந்தக்காரங்கெல்லாம் வர்றாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் எனக்கு போகலாம், நம்ம போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரலாம். நீங்கள் போகிறப்ப வேணால் எனக்கு கூப்பிடுங்க, நான் கண்டிப்பாக உங்கள் கூட வரேன். சரியா? நீங்கள் தனியாக போய் சொன்னீங்கன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்கக்கா. இப்போ நானும் வந்து பார்த்தல, நானும் சேர்ந்து சொல்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லலாம். அப்படின்னா நம்ம பஞ்சாயத்தில் ஏற்றுக்குவாங்க, நம்ம சொல்கிறது உண்மைதானே. நாளைக்கு நைட்டு எப்படியாச்சும் காவலுக்கு ஆள் போட்டே ஆகணுக்கா, இல்லைன்னா சரிப்பட்டு வராதுக்கா. சரி நீங்கள் பயப்படாதீங்க. சரி நீங்கள் கொஞ்ச நேரம் தூங்குங்க, வேணாம் நான் வேணா இன்னைக்கு உங்களுக்கு பாதுகாப்பாக இங்கேயே இருக்கிறேன்.
ஆமா சின்ன புள்ள, உண்மையிலேயே நீ இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வந்தது எனக்கு கொஞ்சம் தைரியமா தாண்டி இருந்தது. நான் கூட பயந்துட்டு தான் இருந்தேன், என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம. சரி சரி நீயாச்சும் வந்தையே பரவாயில்லடி. சரிடி நான் கொஞ்ச நேரம் மட்டும் கொஞ்சம் தூங்கிக்கிறேன், ரொம்ப கண்ணசிச்சு வருது. சரி நீ எங்கேயும் போயிடாத வெளியே கிளி எனக்கு தெரியாம, சரியா?
சரிக்கா சரிக்கா, நீங்கள் கொஞ்ச நேரம் படுங்க. நான் இங்கேயே உட்காடுறேன், பார்க்குறேன் அது எவ்வளோ நேரம் தான் இன்னைக்கு ஆடிட்டு கிடக்குதுன்ட்டு.
ஆ சரிடி சின்ன புள்ள, நீயும் வேணா கொஞ்ச நேரம் படு சின்ன புள்ள, உனக்கு தூக்கம் வரலையா?
இல்லைக்கா, எனக்கு தூக்கமே வரல, வந்த தூக்கமும் போயிருச்சு. நான் வேணா இங்கே இருக்கிறேன், முழிச்சிட்டு இருக்கிறேன். நீங்கள் கொஞ்ச நேரம் வேணா படுங்க.
சரி சின்ன புள்ள, ஏதாவது வெளி கிளி போயிடாதடி, மறுக்கா மறுக்கா சொல்றேன்னு நினைச்சுக்காத. சரியா வெடிட்டோம்.
சரி மல்லிகாக்கா, வெடிச்சதுக்கு அப்புறம் தான் நான் போவேன். இப்போ வேற அது வாசலையே நின்று இப்படி கூத்தடிச்சிட்டு கிடக்குது, அதை தாண்டி எப்படி நான் போக முடியும்? நான் இங்கே தான் இருக்கோன்னு, நான் அப்புறமா போய்க்கிறேன். எனக்கு கொஞ்சம் நேரத்தில் வெடிஞ்சிரும்ல, அதுக்கப்புறமா நான் போய்க்கிறேன். ஐயோ, இது என்ன இன்னொன்று வந்திருக்குது? அதை வேற சுற்றி சுற்றி இப்படி ஆடிட்டு இருக்குது. ஐயோ, என்ன அளவுடா இது, என்ன ஒன்றுமே புரியவே மாட்டேங்குதே. இது சுத்துறதை பார்த்தா நமக்கே தலையெல்லாம் சுற்றி விட்டுரும் போல. அக்கா மல்லிகாக்கா, கொஞ்சம் எந்திரிச்சு வாக்கா. மல்லிகாக்கா மல்லிகாக்கா,
ஏன் சின்ன புள்ள, நீ இன்னும் தூங்கவே இல்லையா? இப்பதாண்டி எனக்கு தூக்கமா வருது. ஏண்டி மறுபடியும் எழுப்புற நீ?
கொஞ்சம் எந்திரிச்சு உட்காருங்க. நீங்க வேணா பகல்ல கொஞ்ச நேரம் தூங்கிக்குவீங்களாமா, எந்திரிங்க இப்போ.
ஏன் சின்ன புள்ள, என்னன்னு சொல்லு.
என் மல்லிகாக்கா, நான் மறுபடியும் போய் பார்த்தக்கா. சரி ஆடி முடிச்சிருச்சா என்னன்ட்டு. அது என்னமோ கூட இன்னொன்று வந்து அதை சுற்றி சுற்றி ஆடிட்டு கிடக்குதுக்கா. அது சுற்றி வந்தது பார்த்தாலே எனக்கே தலையெல்லாம் சுற்றி விட்டுருச்சுக்கா.
ஏய் என்ன சின்ன புள்ள சொல்ற? அது என்னமோ ஒண்ணு மட்டும் தாண்டி அந்த கருப்பு கலர்ல ஆடி கிடந்தது, இப்ப என்ன இன்னொன்னு சொல்ற? என்னடி சின்ன புள்ள நடக்குதுங்க?
ஏ ஆமா மல்லிகாக்கா, இப்போ என்னமோ ஒரு வெள்ளை உருவம்க்கா, அதை வந்து சுற்றி சுற்றி அதை சுற்றி ஆடுதுக்கா. அது என்னமோ தலைவி மாதிரியும் இதுகெல்லாம் என்னமோ கூட சேர்ந்து ஆடுற மாதிரி ஆடிட்டு கிடக்குதுக்கா எல்லாம்.
சரி சின்ன புள்ள இரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல அதுகெல்லாம் போயிரும். வெடி போகுதுன்னு நினைக்கிற, கோழி கூவுற நேரம் ஆகி போச்சு. சித்த நேரத்துல வெடிஞ்சிரும், அதுக்கப்புறமா அதுக்கு போயிரும். அப்புறம் என்னன்னு பேசிக்கலாம் விடு. ஏ சின்ன புள்ள, இதான் சர்ச் பெல் அடிச்சிருச்சாட்டு இருக்குது, இனி அதுக்கு இருக்காது, அதுக்கெல்லாம் இனி போயிரும்டி.
ஓ ஆமா ஆமா, எனக்கு பெல் சத்தம் கேட்டுச்சு. அப்போ நேற்று இந்நேரத்துக்கு தான் போச்சா ஏன் மல்லிகாக்கா?
ஆமா சின்ன புள்ள, நேற்று வந்து சத்தம் வந்ததுக்கு அப்புறம் தாண்டி அதுக்கு போயிருச்சு. நீ சித்த நேரத்துல எல்லாம் போயிரும் பாரு.
சரி மல்லிகாக்கா போகட்டும், நான் வெடிஞ்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறமா போய்க்கிறேன் எங்கள் வீட்டுக்கு.
ஆ சரி சின்ன புள்ள, நல்லா வெடிட்டு பளிச்சுன்னு அப்புறமா போவையாம்மா, ஒன்றும் அவசரம் இல்லை.
ஆ சரி மல்லிகாக்கா, எனக்கு கொஞ்சம் தூக்கம் வருது, நான் இப்படியே சித்தா படுக்கிறேன் கீழேயே.
சரி சரி, கொஞ்சம் வெளிச்சம் வர வரைக்கும் நீ கொஞ்ச நேரம் தூங்குடி, நானும் கொஞ்சம் படுக்கிறேன், வெடிட்டு நல்லா.
ஆ சரிக்கா.
காளிமா, ஏ காளிமா.
ஆ இருங்க வரேன். ஆ என்னங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க?
காளிமா, அவங்க கொஞ்சம் நேரத்திலேயே முன்கூட்டியே வர்றாங்களாமா காளிமா. அதான் எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. சரிம்மா, லேட்டா வர்றாங்கன்னு நினைச்சு மத்தியானம் சோறு ஆக்கிக்கலாம்னு நினைச்சா அவங்க என்னடானா இப்போ 9, 9:30க்குள்ள வந்துடுறாங்கிறாங்க. அதான் என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்களுக்கு சாப்பிட்றக்கெல்லாம் என்ன காளிமா பண்றது? ஏதாவது கடையில பேசாம எடுத்துக்கலாமா? நான் போய் ஏதாவது வாங்கிட்டு வந்துட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, அதான் உங்க அத்தை கிட்டயே ஃபோன் பண்ணி சொல்லி இருக்கிறாங்களாட்டு இருக்குது. உங்க அத்தை எனக்கு நேரத்திலே ஃபோன் பண்ணாங்க 7 மணிக்கு. அவங்க கொஞ்சம் சீக்கிரமாவே வராங்களாமான்னு எனக்கு சொல்லிட்டாங்க. நானும் டிஃபன் எல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். அந்த வேலையாக தான் உள்ள இருந்தா அதுக்குள்ளதான் நீங்க கூப்பிட்டீங்க. நீங்க ஒன்றும் கடையில எல்லாம் போய் வாங்க வேண்டாம், நானே எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன்.
என்ன காளிமா சொல்ற, நீயே ரெடி பண்றியா? அம்மா, இத்தனை பேர்த்துக்கு எப்படி நீ ஒருத்தியே செய்ய முடியும்? ஏ காளிமா?
என்ன அவங்க ஒரு 5-6 பேர் தானே வர்றாங்க, அவங்க வீட்டுல இருக்கிறவங்க தானே. அப்புறம் எப்பவும் நம்ம வீட்டுக்கு செய்யற மாதிரி தானே. விடுங்க, அதெல்லாம் நான் பாத்துக்குவேன். இதெல்லாம் ஒரு வேலையா? அதெல்லாம் நான் செஞ்சுக்குவேன். எல்லாம் பாதி வேலை முடிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, அதையும் சீக்கிரம் முடிச்சிருவேன். நீங்க அதெல்லாம் ஒன்றும் இது பண்ணிக்க வேண்டாம். நீங்க அந்த கிருஷ்ணனை போய் என்ன பண்ற என்னன்னு பாருங்க, அவன் எந்திரிச்சிட்டானா இல்லையான்னு. டேய் கணேசா, காளிமா.
காளிமா, அதான் எங்க அத்தை வராங்களாட்டு இருக்குது காளிமா.
ஆமாமா, உங்க அத்தை தான் வராங்கன்னு நினைக்கிறேன். ஆ வாங்கம்மா, வாங்க வாங்க. ஏன் இவ்வளவு நேரம்? நேரத்திலே வந்திருக்க வேண்டியதுதானே.
ஆ வாங்கத்த வாங்க.
அது ஏன்டா கேட்கறேன், ரொம்ப மருமகன் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு தானே வர முடியும். ஆட்டோ இப்பதான்டா வந்தது, அதான் ஆட்டோல ஏற்றி பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிட்டு தான் இப்பதான் வரேன் நானு. ஆமா, என்னடா அந்த புள்ள வீட்டுல இருந்து எல்லாம் கிளம்பிட்டாங்களாமா? ஏதாவது கூப்பிட்டாங்களா கணேசா?
ஆ கூப்பிட்டாங்க அத்தை, கிளம்பிட்டாங்களாமா. இப்பதான் கிளம்பி இருக்கிறாங்களாட்டு இருக்குது, வந்துருவாங்க சீக்கிரமா.
சரி சரி, வரட்டும் வரட்டும். ஆ உட்காருங்கம்மா, உங்களுக்கு காப்பி எடுத்துட்டு வரேன். இல்ல காளிமா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் குடிச்சிட்டு தான் வந்தேன். அப்புறமா அவங்கெல்லாம் வரட்டும், அப்புறமா இது பண்ணிக்கலாம், குடிச்சுக்கலாம். ஆமா, சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன பண்ண? அம்மா நான் தாம்மா, அதான் நீங்க காலையில கூப்பிட்டீங்களா சீக்கிரமா வர்றாங்கன்னு, அதனால வீட்ல எல்லாம் செஞ்சுக்கலான்ட்டு கொஞ்சம் பொங்கல் வடை இதெல்லாம் செஞ்சேன். அப்புறம் மாவாட்டி தான் வச்சிருந்தேன், இட்லி வெந்துட்டு இருக்குது. ரெண்டு அடசல் எடுத்துட்டு மூணாவது அடசல் ஊற்றி வச்சிருக்கிறேன். அப்புறம் கொஞ்சம் ஏதாவது ஸ்வீட் ஏதாவது செஞ்சுக்கலாம் வீட்லயே. அப்புறம் வேற என்னம்மா செய்யறது? ஓ அப்படியா, சரி சரி. நம்ம சட்னி சாம்பார் எல்லாம் ரெடி பண்ணிட்டியா காளிமா? இல்லாட்டி நான் வந்து ஏதாவது ஒத்தாசை பண்றதா? இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், நீங்க கொஞ்ச நேரம் உட்காருங்க. எல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன். இன்னும் ஒரு கொஞ்சம் தான் வேலை இருக்குது, அதை மட்டும் தாளிச்சு விட்டா முடிஞ்சது குழம்பெல்லாம். அதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஓ அப்படியா, சரி சரி. அப்ப எல்லாத்தையும் செஞ்சுட்டியா நீங்க? ஆமாம்மா செஞ்சுட்டு. இதுல என்ன இருக்குது போங்க, ஒரு பொங்கல் இட்லி செய்யறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரு போகுது. அதெல்லாம் நான் செஞ்சுட்டேம்மா. சரி, ஏன் இன்னும் சின்ன பிள்ளைய காணோம், அவ எங்க போனா?
ஆமா அத்தை, எங்க சின்ன புள்ளைய காணோம், அப்புறம் மாப்பிள்ளைய காணோம், அவங்க ரெண்டு பேரும் எங்க?
டேய் சென்றாசும் நான் கடைக்கு அனுப்பி இருக்கிறேன்டா, கொஞ்சம் பழங்கள்லாம் வாங்கிட்டு வர சொல்லி. சரி அவங்க வர்றாங்களா, ஏதாவது தட்டுக்கிட்டு மாத்துற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் எல்லாம் பழங்கள்லாம் வச்சு கொடுக்கணும்ல, அதனால அவனுக்கு கொஞ்சம் பழம் வெத்தலை வாக்கெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பியிருக்கிறேன். அம்மா சின்ன பிள்ளை எங்கடா? அவ காலையில இருந்து வீட்டுல ஆளே இல்ல, நாங்க எந்திரிக்கிறப்பவே இல்ல. நான் கூட சரி இங்க தான் வந்திருப்பான்னு நினைச்சிட்டு இருந்தேன், இங்க வரலையா?
இல்லையா அத்தா, அவங்க வரவே இல்லையே.
ஆமாமா, சின்ன பிள்ளைங்க வரவே இல்ல. என்ன காளிமா சொல்ற? நான் 5 மணிக்கு எந்திரிச்சேன், அவ அப்பவே ரூம்ல இல்லையே. என்ற வயனும் நேரத்துல எந்திரிச்சிட்டானே இன்னைக்கு. எதுவுமே அவ எந்திரிச்சு வரும்போது அவளை கேட்டா, அவ இல்லம்மா அப்படின்னு அவனும் சொன்னான். அதுக்கப்புறம் காலையில இருந்து அவ வீட்டுக்கே பார்க்கவே இல்லையே, நான் வீட்லயே இல்லையே. இன்னைக்கு பையனை கூட ரெடி பண்றதுக்கு ஆள் இல்ல. நான் தான் எல்லாம் குளிக்க வச்சு அவனை துணி மாத்தி விட்டு சாப்பிட வச்சு நான் தான் அனுப்பி வச்சு பள்ளிக்கூடத்துக்கு. இல்லாட்டி நான் கூட அவ இங்கதான் வந்திருப்பாளாட்டு இருக்குது அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப இங்க வரலன்னா அப்புறம் எங்க போனா என்னன்னு ஒண்ணும் புரியலையே காளிமா எனக்கு.
என்னத்த சொல்றீங்க, சின்ன புள்ள வீட்டுல இல்லையா? நீங்க நல்லா தேடி பாத்தீங்களா? காலங்காத்தால அவ எங்கத்த போவா? ஒருவேளை ஏதாவது கிருஷ்ணன் கூட பேசிட்டு போலா. ஏ காளிமா, அவ வந்தது தெரியாம நம்ம தான் ஏதாவது பேசிட்டு நிக்கிறோமோ? எதுக்கு கிருஷ்ணனை கூப்பிட்டு கேளு.
ஆ சரி இருங்க கேக்குறேன். கிருஷ்ணா, டேய் கிருஷ்ணா தம்பி.
அம்மா என்ன கூப்பிட்டீங்களா? ஏ ஆமாண்டா, நான் தான் கூப்பிட்டு சொன்னேன். அம்மா எங்கடா சின்ன புள்ள உன் கூடயே இருக்கிறாங்க? இல்லையேப்பா, நான் காலையில இருந்து உங்களை பார்க்கவே இல்லையே.
என்னடா கிருஷ்ணா சொல்ற? அப்ப சின்ன புள்ள வரலையா? நான் கூட ஏதோ உங்க கூட உட்காந்து நான் பேசிட்டு இருப்பாளோ என்னமோ நினைச்சு தான்டா கூப்பிட்டேன்.
இல்லையேம்மா, அத்தை வரலையே. அம்மா அப்பதான் வந்திருக்கிறாங்க, அவங்க கிட்ட கேட்க வேண்டியதுதானே, அங்கதானே இருப்பாங்க அத்தை.
டேய் அவ வீட்லயே இல்லடா, நான் இங்க தான் வந்திருப்பான்னு நினைச்சிட்டு தான்டா வந்தேன். இங்க வந்து பார்த்தா உங்க அப்பாவும் அம்மாவும் அவங்க வரவே இல்லைங்கிறாங்க. அதுக்கு தான் உன்னை கூப்பிட்டு கேட்டது.
சரி விடுங்க, அத்தை இங்கதான் எங்கேயாச்சும் பக்கத்துல போயிருப்பாங்க. நான் வேணா ஃபோன் பண்ணி வேணா பாக்குறேன்.
டேய் ஃபோன் எல்லாம் பண்ணி பார்த்தாச்சுடா நாங்க வீட்லயே. அவ ஃபோன் வீட்ல தான் கிடக்குது. அவ ஃபோன் எடுத்துட்டு போகல, ஒண்ணும் போகல. எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல.
சரி விடுங்க அத்தை, நான் போய் பக்கத்துல வேணா பாக்குறேன். இங்க யார் வீட்டுக்காச்சும் ஏதாவது போயிருப்பாளா என்னமோ, நம்ம வேணா ஃபோன் பண்ணி கேட்டு பார்க்கலாம், இருங்க. சரி அப்பா நீங்க உட்காருங்க. அப்பா நான் போய் பார்த்துட்டு வரேன் அத்தையா, இருங்க. எங்கேயாச்சும் பக்கத்துல எங்கேயாச்சும் போயிருப்பாங்களான்ட்டு நான் போய் தேடி பார்த்து கூட்டிட்டு வரேன், இருங்க.
டேய் கிருஷ்ணா, நீ போய் அவளை தேடுறேன்னு சொல்லிட்டு நீ எங்கேயாச்சும் போயிட்டு நேரம் பண்ணிட்டு இருக்காத. அவங்க கிளம்பியாச்சம்மா, வந்துட்டு இருக்காங்க. சித்த நேரத்துல வந்துருவாங்க. அவங்க வரும்போது நீ வீட்ல இருக்கணும்டா. இவளை தேடி போயிட்டு எங்கேயாச்சும் தொலைய போயிடாத. இங்க பக்கத்துல மட்டும் பாரு, இல்லைன்னா நீ வா. அவ எங்கேயாச்சும் போயிருப்பா, அவ வரட்டும் நான் பேசிக்கிறேன். நீ சீக்கிரமா வா கண்ணு.
ஆ சரிங்க அப்பத்தா.
சரிம்மா, நீங்க உட்காருங்க, நான் நடப்புல என்னாச்சும் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஆ சரி காளியம்மா, போய் பாரு போ. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஜனங்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிறேன், சரிங்களா? அப்புறம் நம்ம அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வைங்க. அப்புறம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சரியா கண்ணுங்களா?